Learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம பேச்சு வழக்கில் நம்ம பேசும்பொழுது சொல்லுவோம் இல்லையா, நேரம் இருக்கும்போது எனக்கு கால் பண்ணு. ஸோ அந்த மாதிரி நேரம் இருக்கும்போது, வாய்ப்பு கிடைக்கும் போது, இதை ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி நம்ம வாக்கியத்தில் எப்படி பேசுகிறது, டே டு டே லைஃப்பில் சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி ஹிந்தியில் எப்படி பேசுகிறது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான PDF format வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எனக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஜப் ஆப்கி பாஸ் சமை ஹோ. ஸோ ஆப்கி பாஸ் அப்படின்னா வந்து உங்ககிட்ட, ஸோ உங்ககிட்ட எப்போ நேரம் இருக்கோ அப்படின்ற அர்த்தத்தில் தான் நம்ம வந்து ஹிந்தியில் சொல்லும் பொழுது சொல்ல முடியும். ஜப் அப்படின்னா வந்து எப்போ அப்படின்றது அர்த்தம். ஸோ எப்போ நேரம் இருக்கோ, எப்போ உங்ககிட்ட நேரம் இருக்கோ. ஜப் ஆப்கி பாஸ் சமை அப்படின்னா நேரம், ஹோ தோ முஜே கால் கரோ அப்படின்னா வந்து முஜே கால் கரோ, முஜே அப்படின்னா எனக்கு, கால் பண்ணுங்க அப்படின்னா கால் கரோ, கால் பண்ணு அப்படின்னா கால் கரோ, கால் கீஜியே அப்படின்னா கால் பண்ணுங்க, இல்லை கால் கரியே அப்படின்றத சொல்லணும் ரெஸ்பெக்ட் ஃபார்மில் சொல்லும் பொழுது. ஸோ ஜப் ஆப்கி பாஸ் சமை ஹோ, இதுதான் வந்து உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அப்படின்றதுக்கான அர்த்தம். இது ஒரு ஃப்ரேஸ் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜப் ஆப்கி பாஸ் சமை ஹோ தோ முஜே கால் கரோ. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எங்கள் வீட்டுக்கு வாங்க. நம்ம யாரையாவது இன்வைட் பண்ணும்போது சொல்லுவோம் இல்லையா, நேரம் இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜப் ஆப்கி பாஸ் சமை ஹோ தோ ஹமாரே கர் ஆயியே. ஹமாரே கர் அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு, ஆயியே அப்படின்னா வாங்க, ஆவோ அப்படின்னா வா, ஆயியே அப்படின்னா ரெஸ்பெக்டோட சொல்கிறதா அர்த்தம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த புக் படிங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸோ ஜப் ஆப்கி பாஸ் சமை ஹோத்தோ, ஜப் அப்படின்னா அப்போ, ஆப்கி பாஸ் உங்ககிட்ட, சமை இருக்கும், அதாவது நேரம் இருக்கும், சமை ஹோத்தோ. புஸ் இஸ் புஸ்தக் அப்படின்னா வந்து இந்த புத்தகம், இஸ் புஸ்தக்கோ இந்த புத்தகத்தை. ஸோ I புத்தகத்தைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஐக்கு தான் தமிழில் நம்ம எங்கெங்கெல்லாம் வந்து ஐ சொல்கிறோமோ அங்கங்கெல்லாம் வந்து ஹிந்தியில் வந்து கோ வரும். ஸோ அவனுக்கு, அவனை, உஸ்கோ அப்படின்றது வரும். ஸோ படோ அப்படின்னா படிங்க, படியே அப்படின்னா ரெஸ்பெக்ட் ஃபார்மில் படிங்க அப்படின்னு சொல்கிறதா அர்த்தம். ஜப் ஆப்கி பாஸ் சமை ஹோத்தோ is புஸ்தக்கோ படோ. ஸோ இங்கே கோ அப்படின்றத நீங்கள் ஒரு சில டைம் வந்து அதாவது உயிரற்ற பொருட்களை பற்றி பேசும்பொழுது சொல்லாமலும் சொல்லலாம். புத்தகத்தை அந்த ஐக்கு வந்து கோ சொல்லாமலும் சொல்லலாம், தப்பு இல்லை. அடுத்தது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ ஒருத்தவங்க ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்தாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்காக இருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ரெஸ்ட் எடுங்க. ஸோ அந்த அப்போ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து அந்த ஜப் அப்படின்றது குறிக்குது. எப்போ அப்படின்னா ஜப்னு சொல்லுவோம், அப்போ அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து தப்னு சொல்லுவோம் ஹிந்தியில். நம்ம ஜப் தப் யூஸ் பண்ணி ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஜப் ஆப்கி பாஸ் சமை ஹோத்தோ, உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ. அச்சி தரஃப் அப்படின்னா வந்து நல்லா அப்படின்றது அர்த்தம். ஆறாம் கேஜிஏ அப்படின்னா வந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்றது அர்த்தம். ஆறாம் அப்படின்றது வந்து ஓய்வை குறிக்குது. கேஜிஏ அப்படின்னா எடுங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ எடுங்க அப்படின்னா வந்து நம்ம ஒரு பொருளை எடுக்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து குறிக்காது. அந்த வேர்பு யூஸ் பண்ணக்கூடாது. ஆறாம் கேஜிஏ அப்படின்னா ரெஸ்ட் எடுங்க அப்படின்றது அர்த்தம். இது செப்பரேட்டாக எடுங்க கொடுங்க அந்த மாதிரி வேர்பில் வராது. அவருக்கு நேரம் கிடைக்கும்போது உங்களுக்கு கால் பண்ணுவார் அப்படின்னு சொல்லும்பொழுது, யாராவது ஒருத்தவங்க வந்து டைம் எப்போ கால் பண்ணுவார் அப்படின்னு யாரையாவது கேட்டால் வந்து டைம் இருக்கும்போது உங்களுக்கு கால் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ கால் பண்ணுவார். ஜப் உஸ்கே பாஸ். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் ஆப்கே பாஸ் சமை ஹோத்தோ, இங்கே வந்து உஸ்கே பாஸ் சமை ஹோகா. ஸோ நேரம் கிடைக்கும் பொழுது ஃப்யூச்சர் டென்ஸில் சொல்கிறோம். ஜப் உஸ்கே பாஸ் சமை ஹோத்தோ ஹோகா அப்படின்னா நேரம் கிடைக்கும், கிடைத்தால். ஹோகாத்தோ ஓ அப்படின்னா அவர். ஸோ இங்கே எழுதும் பொழுது வஹ அப்படின்னு எழுதுவோம், பட் பேசும்பொழுது ஓ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவர் அப்படின்றதுக்கு அர்த்தம். ஆப்கோ அப்படின்னா உங்களுக்கு. ஃபோன் கரேகா அப்படின்னா கால் பண்ணுவார். ஸோ ஃபோன் கீஜியே அப்படின்னா கால் பண்ணு, ஃபோன் பண்ணுவார்னு ஃப்யூச்சர் டென்ஸில் சொல்கிறோம். அதுவும் ஆண்பால், மூன்றாவது நபர் ஆண்பால். ஸோ ஃபோன் கரேகா. அவளுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, கால் பண்ணுவாள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜப் உஸ்கே பாஸ் சமை ஹோகி. இங்கே வந்து சமை ஹோகி சொல்லணும். ஹோகி தோ ஓ ஆப்கோ ஃபோன் கரேகி அப்படின்றதா சொல்லணும். ஏகாக்கு பதிலாக ஏகி, கரேகி. ஃபோன் கரேகா அப்படின்னா கால் பண்ணுவார், கால் பண்ணுவாள் அப்படின்னா ஃபோன் கரேகி. அதுதான் டிஃப்ரென்ஸு. எங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது நாங்கள் வாக்கிங் போவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜம் ஹமாரே பாஸ் சமை ஹோகா. ஹமாரே பாஸ் அப்படின்னா எங்கள் கிட்ட சமயம் இருக்கும் பொழுது. ஸோ சமை ஹோகா தோ ஹம் அப்படின்னா நாங்கள், டெஹல்னே ஜாயேங்கே. ஸோ டெஹல்னே ஜாயேங்கே அப்படின்னா வாக்கிங் போவோம். டெஹல்னா அப்படின்னா வாக்கிங், நடைப்பயிற்சியை வந்து குறிக்குது. ஜாயேங்கே அப்படின்னா போவோம், ஃப்யூச்சர் டென்ஸில் சொல்கிறோம். ஸோ இங்கே வந்து ப்ளூரல் நாங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் ப்ளூரல் ஃபார்ம் ஏங்கே வரும். ஜாயேங்கே. ஜாயேகா அப்படின்னா போவார், ஜாயேகி அப்படின்னா போவாள், ஜாயேங்கே அப்படின்னா போவோம், ப்ளூரல் ஃபார்மில் சொல்கிறதா அர்த்தம். நேரம் கிடைக்கும் போது நம்ம ஷாப்பிங் போகலாமா அப்படின்னு நம்ம ஒருத்தவங்களை பார்த்து கேட்கறதுக்கு. ஸோ நேரம் கிடைக்கும் பொழுது, நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜப் ஹமாரே பாஸ் சமை ஹோத்தோ, நமக்கு நேரம் இருந்தால். ஹம் அப்படின்னா நாம், ஷாப்பிங் ஜா சக்தே ஹே கியா, ஷாப்பிங் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு ஷாப்பிங் ஜா சக்தே ஹே கியா, ஷாப்பிங் ஜா சக்தே, போ அப்படின்னா ஜா. ஸோ சக்தே ஹே கியா அப்படின்னா போகலாமா. ஸோ ஜப் ஹமாரே பாஸ் சமை ஹோத்தோ ஹம் ஷாப்பிங் ஜா சக்தே ஹே கியா. இங்கே ஷாப்பிங்க்கு பதிலாக வேறு ஒரு வேர்பு சொல்லலாம். நேரம் கிடைக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு ஒருத்தன் வேறு யாராவது வீட்டுக்கு போகலாமா, சாப்பிடலாமா, இந்த மாதிரிலாம் சொல்லும்பொழுது சாப்பிட்லாமா, ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஜப் ஹமாரே பாஸ் சமை ஹோத்தோ ஹம் ஹோட்டல்மே அப்படின்னா ஹோட்டலில் போய் சாப்பிட்லாமா. போ அப்படின்னா ஜா. ஸோ ஜாக்கர் ரெண்டு வேர்பு, போய் சாப்பிடலாமா. அதனால் ஜாக்கர் கா சக்தே ஹே கியா. ஸோ கா சக்தே ஹே கியா அப்படின்னா சாப்பிடலாமா. காவோ அப்படின்னா சாப்பிடு.
கா சக்தே ஹே கியா அப்படின்னா சாப்பிடலாமா, ஜாக்கர் கா சக்தே ஹே கியா போய் சாப்பிடலாமா, இல்லை ஹோட்டலில் சாப்பிட்லாமா அப்படின்னா ஹோட்டலுமே கா சக்தே ஹே கியா, அதுவே போதும். சரியான நேரம் வரும்பொழுது அவர்கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லணும். நேரம் வரும்பொழுது. ஸோ நேரம் வரும்பொழுது அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து சஹி, சரியான நேரம் அப்படின்னா சஹை, சஹி, சரியான அப்படின்னா சஹி, டைம் ஆயேகா, சஹி சமை ஆயேகா வரும்பொழுது. ஜப் அப்படின்னா போது. ஸோ ஜப் சஹி சமை ஆயேகா தப் அப்போது, உன்சே அப்படின்னா அவர்கிட்ட, பாத் கர்கே தேக் சக்தே ஹேன் பேசி பார்க்கலாம். பேசு அப்படின்னா பாத் கரோ. ஸோ பாத் கர்கே ஒரு ரெண்டு வேர்பு வரும்பொழுது கர் வரும், இல்லை கே வரும். இங்கே பாத் கரோ அப்படின்றது தான் ரூட் வேர்பு. ஆல்ரெடி கர் வந்துருச்சு, அதனால் பாத் கர்கே தே சக்தே ஹேன் பேசி பார்க்கலாம் அப்படின்னா தே சக்தே ஹேன். ஸோ ஜப் சஹி டைம் ஆயேகா இல்லை சஹி சமை ஆயேகா தப் உன்சே பாத் கர்கே தே சக்தே ஹேன். வாய்ப்பு கிடைச்சா நம்ம மியூசிக் கிளாஸ் போகலாம், அதாவது சான்ஸ் கிடைச்சா அப்படின்னு சொல்கிறதுக்கு. சான்ஸ் அப்படின்னா ஹிந்தியில் மௌக்கா. ஜப் அப்படின்னா எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ, எப்போ அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜப். ஹமேன் அப்படின்னா நமக்கு, மௌக்கா மிலேகா, மிலேகா அப்படின்னா கிடைக்கும். ஹம் அப்படின்னா நாம், சங்கீத் கிளாஸ், சங்கீத் அப்படின்னா மியூசிக், சங்கீத் கிளாஸ் ஜா சக்தே ஹே நாம் போகலாம், போகலாம் அப்படின்னா ஜா சக்தே ஹே. டூர் போகும்போது சான்ஸ் கிடைச்சா, அதாவது வாய்ப்பு கிடைச்சா ட்ரெக்கிங் போகலாம். டூர் ஜாத்தே சமை அப்படின்னா டூர் போகும் பொழுது வாய்ப்பு கிடைத்தால். ஸோ இங்கே வந்து அகர், அந்த if condition use பண்ணி பேசும்போது நம்ம அகர் சொல்லுவோம். இங்கே நம்ம ஜப் தான் பார்த்துட்டு இருக்கிறதுனால ஜப் டூர் சாத் சாரி டூர் ஜாத்தே சமை ஜப் மௌக்கா மிலேகா, ஜப் ஹம்கோ அப்படின்னா நமக்கு, மௌக்கா மிலேகா, இங்கே ஜப்பே சொல்லலாம் ஆக்சுவலி. ஹம் ட்ரக்கிங் ஜா சக்தே ஹே நாம் வாக்கிங் போகலாம் அப்படின்றது அர்த்தம். ஸோ ஜப் சொல்லும் பொழுது தோவும் சொல்லணும். ஜப் ஹம்கோ மௌக்கா மிலேகா தோ ஹம் ட்ரக்கிங் ஜா சக்தே ஹே அப்படின்றத சொல்லணும். ஸோ இப்போ நம்ம பார்த்த எல்லா சென்டென்ஸுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். இந்த மாதிரி வேறு ஏதாவது டாபிக் ரிலேட்டடான சென்டென்சஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ட்ரை பண்ண போஸ்ட் பண்ணுறேன். உங்களை மாதிரி ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.